நான் தான் சொன்னேன்ல, குறும்படமும் இருக்காது ஒரு குருமாவும் இருக்காது. சொன்னா கேளுங்க மக்களே, நம்மளை சும்மா ஹைப் பண்றதுக்கு சேனல் ஒரு வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமும் இருக்காதுன்னு சொன்னா கேட்டீங்களா? நீங்க இந்த எங்க கேட்கறீங்க? அந்த இந்த நான் சொல்றதை நீங்க முக்கால்வாசி பேர் கேட்கவே மாட்டீங்களா? எவனா ஒருத்தன் எங்கேயாச்சும் போட்டு விட்டுறான், குறும்படம் இருக்குதாக்கும், ரயான் வந்து ஃபவுல் பண்ணிட்டாராக்கும், ரயானுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் பறிக்கிறாங்களாக்கும், ரயானுக்கான பாயிண்ட்ஸ் எல்லாம் பறிச்சு முத்துக்குமரன் கொடுத்துட்டாங்களாக்கும், முத்துக்குமரன் தான் டிக்கெட் ஃபைனல் வின்னர் ஆக்கும்னு சொல்லிட்டு எவனலாமோ எங்கேயோ உருட்டுற விஷயங்களை எடுத்து போட்டு வெளியே ட்ரெண்ட் பண்ணி விட்டுறாங்க. அந்த விஷயத்தை எடுத்து போட்டு நம்ம ரொம்ப கிளியரா சொன்னா கூட புரிஞ்சிக்க மாட்டேங்காங்க. நான் நேத்தே கிளியரா சொல்லியிருந்தேன். என்ன சொல்லியிருந்தேன்? இந்த டிடிஎஃப் பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு விஷயமா பாக்குறேன். ஒன்னு, எனக்கு தெரிஞ்சு அவன் பண்ண எந்த ஒரு கேமும் ஃபவுல் கிடையாது. ஏன்னா எல்லா கேமுமே எல்லாருமே தப்பு பண்ணிருக்காங்க. ஸோ அவன் பண்ண ரெண்டு கேம்லயுமே அவன் எந்த ஒரு ஃபவுல் பண்ண மாதிரி எனக்கு தெரியல. பட் இருந்தாலுமே அந்த இடத்துல அவன் ஃபவுல் பண்ணியிருந்தா பிக் பாஸ் தட்டி கேட்டிருக்கான். ஆனா பிக் பாஸ் தட்டி கேட்காம விட்டுருக்காரு. சோ தட்டி கேட்காம விட்டனால மேபி அந்த விஷயத்தை ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு வந்தாங்கன்னா அது வாண்டடா ஒரு கண்டென்ட் பண்றாங்க. ஆனா அப்படி ஒரு வாண்டட் கண்டென்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பா அவங்களுக்கு தான் நெகட்டிவ் வரும். ஸோ அது பண்றதுக்கான வாய்ப்புகள் இல்ல. ரெண்டாவது நான் எப்படி யோசனை, இது ஹைப் பண்றதுக்கு பண்றாங்க. ஏன்னா சாட்டர்டே சண்டே எபிசோட் கொஞ்சம் ஹைப் பண்ணல, அப்போ ஹைப் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை பண்ணி மக்களை கொஞ்சம் கிறுக்காக்கி ஒரு மாதிரி ஆக்டிவ் பண்ணி சாட்டர்டே சண்டே கண்டென்ட்டை பார்க்க வைக்கிறாங்க. ஸோ பார்க்க வைக்கிற இந்த ஒரு வேலையை பார்க்கறாங்க. So end of the day என்ன நடக்கும்னா, மிஞ்சி போனா ஒன்னு சேதனை வீட்டுக்குள்ள வருவாங்க, இல்ல சேதனை வந்து ஒரு கட்டப்பையில போட்டு வீட்டுக்குள்ள அனுப்பிவிடுவாங்க, இல்ல மூணாவது ஆக்டிவிட்டி ஏரியால வச்சு ஒரு லைட் செட்டப்லாம் கொஞ்சம் டிஃப்ரெண்டா வச்சு அங்க நடக்க விட்டு பட்டன் அமைக்கி அப்படியே கிருகிருன்னு சுத்த வச்சு வெளியே கொண்டு வருவாங்க அந்த டிக்கெட் ஃபினாலே கார்டை. அந்த மாதிரி ஆக்டிவிட்டி பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். பட் எனக்கு இதுல ரெண்டு விஷயம் நடக்கான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஒரு விஷயம், இந்த ஆக்டிவிட்டி ஏரியால வச்சு பண்றதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஏன்னா கரண்ட் பில் அதிகமாக வந்துடும் பாத்தீங்களா. ஆல்ரெடி இங்க பட்ஜெட் இல்லாம போயிட்டு இருக்குது. ஆல்ரெடி உன்னை எப்படி நடத்த எப்படி முடிக்கன்னு தெரியாம ஒரு மாதிரி மண்டை குழம்பி பழைய ஆட்கள்லாம் உள்ள எடுத்து போட்டு ஷோ முடிக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் ஆக்டிவிட்டி ஏரியால வைக்கிறதுக்கான வாய்ப்புகளே இல்லை. ரெண்டாவது கட்டப்பையில போட்டு சும்மா அனுப்புவாங்களான்னு கேட்டா அதுவும் வாய்ப்பு இல்லை, அது பார்க்க நல்லா இருக்காது. அப்போ கடைசியா சேதனம் தான் அந்த வீட்டுக்குள்ள வருவாங்கன்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கான எபிசோட்ல சேதனை வீட்டுக்குள்ள வராங்களாம். எப்படி சேதனை வீட்டுக்குள்ள வந்து அந்த கார்டை வந்து கையில கொடுக்குறாங்க போல. இந்தாப்பா ரயான், நீ தான் வின் பண்ண, பரவாயில்ல, நீ டிசர்வ் ஒரு பர்சன், நீ தான் ஃபயர் மோட்ல இருந்தா, முக்கியமா பாராட்டுகள் நிறைய இருக்கு போல, இந்த வாரம் நீ தான் ஃபயர் மோட்ல இருந்தா பயங்கரமா அந்த கேமை கொண்டு போனேன்னு சொல்லிட்டு ரயான் அவர்களுக்கு பயங்கரமான பாராட்டுகள் இருந்திருக்கு. பாராட்டுகளை கொடுத்து அந்த டிக்கெட் ஃபைனல கையில கொடுக்குறாப்புல. அவனுக்கு பாராட்டுகள் வரும்போது எத்தனை பேருக்கு போயே போன்னு எனக்கு தெரியல. இந்த இடத்துல நான் ரயானுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன். ஏன்னா இந்த வாரம் ஃபுல்லா அவ்வளவு உழைப்பு போட்டிருக்கான். மற்ற யாரும் உழைப்பு போடலையான்னு என்கிட்ட கேட்கக்கூடாது, எல்லாருமே உழைப்பு போட்டிருக்காங்க. இருந்தாலும் இதுக்கு அவன் டிசர்வ் நான் சொல்ல வரேன். ஏன்னா பயங்கரமா உழைப்பை போட்டு எல்லா கேம்லயும் முடிஞ்ச அளவுக்கு பயங்கரமா டஃப் கொடுத்து ஆடி இருக்கான். ஏன்னா எல்லா எல்லாருமே சொல்றாங்களே ஓப்பனா, நேத்து யார் வின் பண்ணக்கூடாதுன்னு நினைச்சா நாங்க ரயான் தான் வின் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி நினைச்சோம்னு சொல்லிட்டு எல்லாரும் ரயான் ரயான் சொல்றாங்க. அந்த விஷயத்துல இவ்வளவு பேர் ஆப்போசிட் பண்ணும்போது தனியா ஒரு கேம் ஆடி இவ்வளவு தூரம் வந்திருக்கான்னா அது எனக்கு தெரிஞ்சு ஒரு பாராட்டக்கூடிய விஷயம் தான். ஓகேவா? அதனாலதான் சேதனை இறங்கி வந்து இவ்வளவு பேர் ஆப்போசிட் பண்ணி நீ ஆடிட்டு தெரியுமாப்பா, அந்தாப்பா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு அந்த கார்டை கையில கொடுக்குறா போல போல. எனக்கு தெரிஞ்சு இதை விட ஒரு பெரிய விஷயம் அன்மா என்ன, அவங்களோட ஃபேமிலிக்கு சொல்லுங்க, இதோட பெரிய விஷயம் அன்மா என்ன, வீட்டுக்குள்ள எல்லாரும் மூஞ்சில கரிய பூசிட்டான்ல. அவன் நாமினேஷன் ஃபீபாஸ்க்கே டிசர்வ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அவன் டிக்கெட் ஃபினாலே வாங்கி சீசனோட முதல் ஃபைனலிஸ்டா வீட்டுக்குள்ள போறான். ஓகேவா? இந்த சீசனோட முதல் ஃபைனலிஸ்ட் இப்போ ரயான் தான். ஓகேவா? அப்படி இருக்கும்போது வீட்டுக்குள்ள இருக்க முக்கால்வாசி பேருக்கு மூஞ்சி கரைஞ்சு போயிடும். நாளைக்கு அதான் சொல்றேன், இன்னைக்கான எபிசோட் நீங்க வந்து அந்த சீன்லாம் பார்க்கும்போது அது பயங்கரமா இருக்கும். மொத்தத்துல தரமான சம்பவம் பண்றாங்க போல. சரி ஓகே, முதல் ஃபைனலிஸ்டா இவர் உள்ள வந்துட்டாரு. இதுக்கப்புறம் என்னென்ன சேஞ்சஸ் இருக்கும்னு கேட்டீங்கன்னா இதுக்கப்புறம் தான் நிறைய சேஞ்சஸ் இருக்கும். ஏன்னா வீட்டுக்குள்ள எக்ஸ் கண்டஸ்டன்ஸ் வர்றாங்க, இப்படி பழைய போட்டியாளர்கள் வராங்க. பழைய போட்டியாளர்கள் வர்றதுல என்ன ப்ரோ ஆகும்னு கேட்டீங்கன்னா அங்க நிறைய சேஞ்சஸ் வரும் ப்ரோ. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்ச ஒரு மூணு நாலு பேர் மேல நான் ஒரு பாயிண்ட் வச்சிருக்கேன். இந்த மூணு நாலு பேர் கண்டிப்பா வீட்டுக்குள்ள வந்து ஏதோ அவங்க பயங்கரமா பெரிய பெரிய கண்டென்ட் கொடுத்து அந்த கண்டென்ட் வெளியே மதிக்கப்படாம ஓட்டுகள் போடாம அன்ஃபேரா வெளியே வந்த மாதிரி ஒரு சீனை கிரியேட் பண்ணுவாங்க. ஓகேவா? கண்டிப்பா அந்த சீன் கிரியேட் ஆகும். அதிகபட்சமா கிரியேட் ஆக வாய்ப்பு இல்ல. மேபி எனக்கு தெரிஞ்சு உள்ள வந்த ஒரு நாள் ஃபுல்லா அவங்க கண்டென்ட் இருக்கலாம், இல்ல அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா அந்த கண்டென்ட் இருக்கலாம். அந்த மாதிரி மட்டும் தான் அவங்களுக்கான கண்டென்ட் இருக்குமே தவிர அடுத்த நாள் தொடர்ந்து அவங்க கண்டென்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே இல்ல. ஆனா இந்த சேனல் எந்த லிமிட் வேணா போவாங்க. ஓகேவா? இந்த சேனலை பொறுத்த வரைக்கும் அவங்க டிஆர்பி எடுக்கிறதுக்கு என்ன வேணா பண்ணுவாங்க. அந்த வகையில உள்ள வர்ற மூணு பேர் நாலு பேர் வராங்களா எப்படி வரன்னு தெரியல. உள்ள வர்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தரை பத்தி ஏதாவது ஒன்று சொல்லணும், ஒவ்வொருத்தரை பத்தி கருத்து கணிப்பு சொல்லணும்னு சொல்லி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா கண்டிப்பா அது ஒஸ்டா போகும். ஆனா வீட்டுக்குள்ள இருக்க முக்காவாசி பேரை பத்தி இவனை ஏதாவது தப்பு தப்பா தான் சொல்லணும். முக்கியமா சௌந்தர்யா பத்திலாம் வன்மத்துல அப்படி கதறிடுவானே. ஏன்னா இவனை எவ்வளவு போராடி பார்த்தாலும் ஒண்ணுமே கிடைக்கல. இந்த பொண்ணு என்னடா ஆடியன்ஸ் ஒரு கேம் ஆடி ஆடியன்ஸை ஃபுல்லா வளைச்சு போட்டாலடான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வெறுப்புல இருக்காங்க. அதனால கண்டிப்பா உள்ள வந்து வன்மத்தை காட்டுவாங்க. அதுல முக்கியமா ட்விட்டர் சைட்ல ஒரு சில பேர் பார்த்தேன், அவங்களாம் அந்த வீட்டுக்குள்ள வரட்டு நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஏன்னா அவுட் சைட் நியூஸ் நம்ம பேச வேணாம்னு சொல்லி விட்டுட்டு இருக்கேன். இன்சைட் நியூஸ் மட்டும் பேசலாம். வீட்டுக்குள்ள வந்தாங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள பண்ற கண்டென்ட்டை கண்டிப்பா எடுத்து நம்ம தெளிவா பேசலாம்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மொத்தத்துல அந்த கண்டென்ட் கண்டிப்பா சேஞ்ச் ஆகும். ரெண்டாவது, ரயான் அவர்கள் இந்த டிக்கெட் ஃபினாலே வாங்கினதுனால ஃபினாலேக்கு போற அந்த அஞ்சு பேர் ஆறு பேர்ல நிறைய மாற்றங்கள் வரப்போகுது. நான் முன்னாடியே சொல்லியிருந்த ராணோ பொறுத்த வரைக்கும் டாப் ஃபைவ் வரமாட்டான், கண்டிப்பா அவன் டாப் ஃபைவ் வரதுக்கான வாய்ப்புகளே இல்லை. மேபி எனக்கு தெரிஞ்சு கொண்டு வருவாங்க, கடைசி வரைக்கும் கொண்டு வந்து அந்த ஃபினாலே வீக்ல மிட் வீக் எவிக்ஷன் அவனை வெளியே எடுத்துருவாங்க. அந்த டாப் சிக்ஸ் கூட அவனை கொண்டு வர மாட்டாங்க, கண்டிப்பா வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தேன். சடனா பார்த்தா இந்த வாரமே தூக்கிட்டாங்க. பட் அவனை தூக்குனதுக்கு நிறைய ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு சைடு என்னன்னா ஓட்டுகள் அரிச்சு எடுத்திருக்காங்க, அரிச்சு எடுத்துல ரெண்டு பேர் மாட்டிருக்காங்க. அதுல அரிச்சு எடுத்ததுல ரெண்டு பேர் மாட்டிருக்காங்க. ஒண்ணு நம்ம ராணவர்கள், இன்னொருத்தவங்க வந்து வரப்போற வாரம் எவிட் ஆவாங்க, வெயிட் பண்ணி பாருங்கன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ரெண்டாவது ஏதோ பயங்கரமான இஷ்யூ போனதெல்லாம் சொல்றாங்க. ஏன்னா நேத்து சேதனே ஒரு இஷ்யூ ஓப்பனா உடைச்சிருப்பாப்ல. வாங்க ராணோ, உங்களை பத்தி எனக்கு தெரியும் ராணோ, நீங்க வெளியே என்னென்ன பண்ணிட்டு இருக்கீங்க, என்னென்ன பண்ணிட்டு உள்ள வந்திருக்கீங்க, யார் யார் என்னென்ன பண்ணிட்டு இருக்கா எல்லாமே எனக்கு தெரியும் ராணோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ராணோ போட்டு வச்சு செஞ்சிருப்பாப்ல. ஏன்னா ஆடியன்ஸ்ல ஒரு சில பேர் கை தட்டினதுக்கே யாரு ராணோ செட் பண்ண ஆட்களா வாங்க வாங்க என்னன்னு சொல்லிட்டு பயங்கரமா வச்சு கலாய்ச்சிருப்பாங்க. ஏன்னா ராணோ எவிக்ட்னு சொல்லி இந்த கார்டை காட்டினப்புறம் பாருங்களேன், கார்டை காட்டிட்டு இங்க வந்து ராணோ ஃபேன்ஸ் என்னப்பா சப்போர்ட்டர்ஸ் ஃபீல் பண்றீங்களா, இருங்க அவர் வந்துருவார் வந்து சேர்ந்து ஃபீல் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி வச்சு செதுக்கிருப்பாரு. அதுக்கான காரணம் ரெண்டு வகையா சொல்றாங்க. ஒன்னு ஓட்டுகள்னு சொல்றாங்க, இன்னொன்னு ஏதோ அவுட் சைட் ஏதோ ப்ரெஷர் சம்திங்லாம் ஏதோ டிஃப்ரெண்டாக வந்திருக்கு, அந்த ப்ரெஷர் தாங்க முடியாமல் நிறைய விஷயங்கள் பண்ணி அது கொஞ்சம் டிஃப்ரெண்டாக போகிறதுனால இந்த கண்டென்ட் இப்படி போனால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லிட்டு இப்போவே தூக்கிடலாம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணதா சொல்றாங்க. அது தெரில, நம்ம தெரியாத விஷயங்களை ஓப்பனாக எதுவும் சொல்லக்கூடாது. ஏதோ ரூமர்ஸ் மாதிரி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் ஓப்பனாக சொல்றேன். கண்டிப்பாக நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன அப்படிங்கிறத. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாமே சேர்ந்து தான் மொத்தமாக சேதனை ட்ரிகர் பண்ணி மொத்தமாக முடிச்சு விட்டாங்க. ஓகேவா? ஸோ அந்த வகையில் இப்போ ராணுவர்களை வீக் பண்ணதுனால ஃபைனலிஸ்ட் அப்படிங்கிறதுல பயங்கரமான சேஞ்சஸ் வரப்போகுது. கண்டிப்பாக நிறைய சேஞ்சஸ் இருக்கும். எடுத்துக்காட்டுக்கு என்னோட கெஸ் நான் இப்போ சொல்றேன். ஓகே, என்னோட கெஸ் இப்போ எனக்கு கொஞ்சம் மாறி இருக்குது. ஏன்னா ஓட்டுகளும் கொஞ்சம் சேஞ்ச் ஆயிட்டு இருக்குது. சேனல் சைட்லயும் பயங்கரமான சேஞ்சஸ் வந்துட்டு இருக்கு போல. சொல்ல முடியாது, ஏன்னா டைட்டில் நிறைய மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் போல. ஏன்னா ஓட்டுகள்ல ஒரு அரிப்பு நடந்துச்சு அப்படிங்காங்கல்ல, அந்த ஓட்டுகள்ல நடந்த அரிப்புல நிறைய பேர் மாட்டிருக்காங்க போல. அந்த வகையில் எனக்கு தெரிஞ்சு அதான் வின்னர் கூட மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இதில் எப்படி அந்த ஃபினாலிஸ்ட் மாறுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ரயான் அவர்கள் உள்ள போயிட்டாங்களா, அடுத்தது எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யா கண்டிப்பாக உள்ள போயிருவாங்க, முத்துக்குமரன் கண்டிப்பாக உள்ள போயிருவாப்புல, தீபக் அவர்களும் உள்ள போயிருவாங்க. அப்படியே தீபக் அவர்கள் உள்ள போயிருவாங்க. அப்போ எத்தனை பேர் ஆச்சு? சௌந்தர்யா, முத்துக்குமரன், தீபக், அவங்க பேர் என்ன, ரயான், நாலு பேர் ஆச்சா. இந்த நாலு பேர் தாண்டி அதுக்கு அடுத்தது யார் உள்ள வருவானா, விஜய் விஷால் உள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. விஜய் விஷாலுக்கு இப்போ பயங்கரமா ஓட்டுகள் வந்துட்டு இருக்கு, அஃபிஷியலாக பயங்கர ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்கான். அந்த வகையில் விஜய் விஷாலுக்கும் பயங்கரமான ஓட்டுகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா ஆனா இன்னொரு டவுட் எனக்கு என்ன இருக்குன்னா, இன்னொருத்தவங்க இருக்காங்கல்ல ஜாக்லின், லாஸ்ட் சீசன் மாதிரி ஹிந்தி தெலுங்கு அப்படின்னு சொல்லி எங்க இருந்தாலும் போஸ்ட்டை போட்டு சப்போர்ட் கேட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி நிறைய போஸ்ட் இறங்க ஆரம்பிச்சு, பயங்கரமான போஸ்ட் இறங்க ஆரம்பிச்சு. ஸோ இந்த போஸ்ட்லாம் வச்சு பார்க்கும்போது மேபி இந்த மாதிரி ஏதாவது ஓட்டுகளை வாங்கி வந்துருவாங்களோன்னு சொல்லி தோணுது. ஆனா ஒன்னு சொன்னாலும் அரிச்சிட்டு இருக்காங்க, அந்த அரிப்புல மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மொத்தத்துல இந்த டாப் ஃபைவ் ஆர்டர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு, அதிகமாக இருக்கு ப்ரோ. அஃபீஷியல் ஓட்டுகள் வச்சு பார்க்கும்போது டாப் ஃபைவ் ஆர்டர் மாறுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. அது உங்களுக்கு எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த திங்கள் செவ்வாயில உங்களுக்கு புரிஞ்சிடும். திங்கள் செவ்வாயில எல்லாருமே மோஸ்ட்லி நாமினேஷன்ல இருப்பாங்க. எல்லாரும் நாமினேஷன்ல இருக்கிறதுல கண்டிப்பாக யாருக்கு ஓட்டுகள் வருது அப்படிங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். யாருக்கு என்னென்ன ஓட்டுகள் வருது, யார் எப்படி ஓட்டுகள் எடுத்துட்டு இருக்கா, யார் உண்மையான ஓட்டுகள் எடுக்கிறா, யார் ஃபேக்கா ஓட்டுகள் எடுக்கிறா அப்படிங்கிற எல்லா விஷயமே எனக்கு தெரிஞ்சு இந்த திங்கள் செவ்வாய்க்குள்ள நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாம வீட்டுக்குள்ள வர்ற ஆட்கள் யார் அதிகமாக அட்டாக் பண்றாங்களோ அவங்க தான் அதிகமாக வெளியே சப்போர்ட் வச்சிருக்காங்க, அவங்க தான் அதிகமாக வந்து இவங்களை வந்து கிறுக்காக்கியிருக்காங்க. ஏன்னா ஏன்னா இவ ஏதோ ஒன்று பண்ணி ஸ்கோர் பண்ணிட்டு இருக்காள், நம்மளால அதை பண்ண முடியலன்னு சொல்லி ஒரு மாதிரி வெறுப்பாய் போய் தான் தனக்கான வெறுப்பை வந்து உள்ள காட்டுவாங்க. அதனால வெயிட் பண்ணி பாருங்க, திங்கள் செவ்வாய்க்குள்ள கண்டிப்பா உள்ள வர்ற ஆட்கள் யார் மேல அதிக வன்மை காட்டுறாங்களோ அந்த ஆட்கள் கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு டைட்டில் வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். மொத்தத்தில் இன்னைக்கான எபிசோட் இந்த விஷயங்கள் இருக்கும்போது, இந்த விஷயம் நடக்கும்போது எனக்கு தெரிஞ்சு ஒரு சில பேருக்கான ஃபேஸஸ் வந்து கரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்குது. முக்கியமான ஜாக்லின் இந்த இடத்துல சொல்லுவேன், ஜாக்லினுக்கான ஃபேஸை நான் கண்டிப்பா பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஒரு டிராமா இருக்கும், நீ ஜெயிச்சா நான் ஜெயிச்ச மாறுறேன்னு சொல்லி ஒரு டிராமா போட்டால் போடுவாங்க. அந்த வகையில் இன்னைக்கு என்ன வேணா நடக்கலாம் அப்படிங்கறத நான் உறுதியா சொல்றேன். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நேத்து ரயான் ஒன்று சொல்லியிருப்பாங்க, கவனிச்சிங்களா? ரயான் ஒன்று இந்த முத்துக்குமரன் ஒரு மேட்டர்ல மாட்டிருப்பாங்க, அந்த ட்ரம் டாஸ்க்ல போட்டோ பிச்சு சொல்லி போட்டிருப்பாங்கன்னு. அந்த அந்த மேட்டர்ல எந்திரிச்சு ஒன்று பேசுவான் தெரியுமா, சார் எனக்கு இது தெரியவே தெரியாது, ஒருவேளை டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்துச்சுன்னா அங்கேயே இந்த டாஸ்க் மொத்தமா நிப்பாட்டி விட்டுருப்பேன், எனக்கு அந்த இடத்துல தெரியவே தெரியாது, எல்லாத்தையும் மறைச்சு கேம் ஆடுறாங்க சார், இப்படிதான் இருக்காங்கன்னு சொல்லி ஒரு வித்தியாசமா ஒரு மாதிரி பேசியிருப்பான். அந்த ஆட்டிடியூட் கரெக்டா தப்பான்னு கேட்டா எனக்கு தெரிஞ்சு கரெக்டா சொல்ல தெரியல, இருந்தாலுமே அவனுக்கான கோவத்தை காட்டுறான்னு எனக்கு தோணுது. மொத்தத்துல வரப்போற வாரங்களும் திருப்பி ஒரு மாதிரி இந்த பழைய ஆட்கள்லாம் உள்ள வந்து ஒரு சில பேர் மேல ஏத்தி விட்டு ஒரு சிலர் ஒரு வித்தியாசமா கண்டென்ட் கொடுத்து எனக்கு தெரிஞ்சு பாசிட்டிவ்ல இருக்க ஆட்கள்லாம் நெகட்டிவ் போயிருவாங்க, நெகட்டிவ்ல இருக்க ஆட்கள்லாம் பாசிட்டிவ் வந்துருவாங்கன்னு தோணுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். இதை பத்தி உங்களுக்கான கருத்துன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.